கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு இன்று வரை எங்களது கையும் யுத்தம் கையளிக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை நீதி கேட்டு நின்று போராடி வருகின்றோம். இதே போல பல இடங்களிலே மனித புதைகுழிகளை கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டும் இதுவரை அதற்கு நீதி கிடைக்காத போது இந்த செம்மணி மனித புதைகுழியும் மறைக்கப்படுகிறதுக்கான அறிவு அறிவுகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். இது மறைக்கப்பட போகின்றது. ஆனால் இது மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசத்தின் ஊடாக நீதி வேண்டும் எங்களுக்கு. மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித குழு மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. வேண்டும் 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 வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும் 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 வேண்டும். மனித புதைகுழியை
வெளியுலகத்திற்கு கொண்டு வா.
மனித புதைகுழி உண்மையை
வெளியுலகத்திற்கு கொண்டு வா.
மனித புதைகுழி இருக்கின்ற உண்மையை
வெளியுலகத்திற்கு கொண்டு வா. வெளியுலகத்திற்கு கொண்டு வா.
மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
செம்மணி மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
கோடீஸ்வரன் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மன்னார் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
யாழ் மாவட்டத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை மனித புதைகுழிகள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசமே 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 சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு கொலை குற்றவாளிகளை
வேண்டும், வேண்டும். வேண்டும் வேண்டும். மறைக்காதே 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 மறைக்காதே. வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். மறக்காதே மறக்காதே. வேண்டும் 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 வேண்டும். நிறுத்து நிறுத்து இனப்படுகொலையை நிறுத்து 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 நிறுத்து. வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 எங்கே? தோண்டு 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 தோண்டு. நீதி வேண்டும் நீதி வேண்டும் மனித புதைகுழிகளுக்கு நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் எங்கள் உறவுகளை? ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய்?
வைத்து கையளிக்கப்பட்டு வைத்து கையளிக்கப்பட்டு வெள்ளை கொடியுடன் சரணடைந்த குடும்பம் எங்கே எங்கே? கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, இனப்படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, வெள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட, இந்த சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட எங்கே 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 எங்கே?
எங்கே எங்கே?
மனித புதகுழிக்கு, திருக்கேஸ்வர மனித புதகுழிக்கு, மன்னார் மனித புதகுழிக்கு, அது மட்டுமல்ல வடக்கு கிழக்கில் எடுக்கப்பட்ட தோண்டப்பட்ட மனித புதகுழி எச்சங்களுக்கு, மனித எச்சங்களுக்கு, மனித எச்சங்களுக்கு வேண்டும் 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 வேண்டும்.
SEMMANI புதைகுழிக்கு SEMMANI புதைகுழிக்கு
நீதி வேண்டும்.
சர்வதேச SEMMANI மனித புதைகுழியை சர்வதேச நியமங்களுடன் நியமங்களுடன் முன்னெடுப்போம். முன்னெடுக்க வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மனித புதைகுழியை சர்வதேச நியமங்களுடன் விசாரிப்போம். மனித மனித புதைகுழியை நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். SEMMANI மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, மன்னார் சதோச மனித புதகுழிக்கு, திருக்கேதீஸ்வர மனித புதைகுழிக்கு. மறைக்காதே, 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 மறைக்காதே. வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, கொடூர யுத்தமும் இன படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட, சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட. வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே?
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். SEMMANI மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, மன்னார் சதோச மனித புதகுழிக்கு, திருக்கேதீஸ்வர மனித புதகுழிக்கு. மறைக்காதே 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 மறைக்காதே. வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, கொடூர யுத்தமும் இன படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, வெள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்டு, குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்டு, சிறார்களுடன் கையளிக்கப்பட்டு, வேண்டும் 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 வேண்டும். வெள்ளை வான்கள் குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்து வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போக செய்யப்பட்டு, வேண்டும் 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 வேண்டும். மறைக்காதே மறைக்காதே.